வணக்கம் மக்களே, இதே நான் Random Verse. இன்னைக்கு நம்ம signofaffection anime episode twelve தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கிளிக் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இட்சுவோமி நேற்று கேட்டான்ல அதே தான், நம்ம எங்கே போகலாம் நீயே சொல்லு அப்படின்னோடனே நான் பிக் பண்ணலாமா, எந்த இடத்துக்கு போகலாம், நானும் இட்சுவோமி எந்த இடத்துக்கு போனால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் யூகி யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்த நாள் ரென் கிட்ட போய் கேட்டோன்னே இந்த கரி ஃபெஸ்டிவல் போறியா அப்படிங்கிற மாதிரி அவள் காட்டுவா. ஓ இது உனக்கு பிடிக்கிற மாதிரி இல்லையா அப்படின்னோடனே யுக்கி என்ன நினைக்கும்னா, இட்சுவோமி எல்லா உலகத்துல எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டான், அப்போ நான் எந்த இடத்துக்கு கூட்டு போனாலும் அது ஃபன்னாக இருக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, சரி நீயும் கியோயாயும் எங்கே போனீங்க? நாங்கள் ஜூக்கு போனோம், போன வாட்டி கூட நான் உனக்கு காட்டினேன்ல, ஆனால் எங்கே உன்னை கூட்டிகிட்டு போகிறது? சே நீங்கள் பாரு, நீ ரொம்ப யோசிக்காத, இட்சுவோமி எங்கே உன் கூட போனாலும் அவன் ரொம்ப சந்தோஷமாக தான் இருப்பான், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி நம்ம ரெண்டு சொல்லியிருக்கோம். அடுத்து இவங்க ரெண்டு பேரும் ட்ரெயினில் போயிட்டு இருப்பாங்களா, அடுத்த ஸ்டேஷன் சயாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே நம்ம இட்சுவோமி என்னாச்சு என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, அதுவா நம்ம ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெயினில் தானே மீட் பண்ணோம், நான் கூட சைன் லாங்குவேஜ் கூட காட்டினேன்ல உனக்கு, அப்போ பயங்கர கோல்டாக இருந்துச்சுல்ல அப்படிங்கிற மாதிரி இட்சுவோமி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் வின்டருக்கு நடுவில் அப்போ நல்லா இருந்துச்சு, சரி அப்போதைக்குன்னு பார்த்து கரெக்டாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ட்ரெயினில் போய்கிட்டுற மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ட்ரெயினில் ஒரே இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது, என்ன மாதிரி மாறிடுச்சுல்ல அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கும். இட்சுவோமி உடனே இங்கேயா இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அப்போ உடனே யுக்கி வந்துட்டு அதுவும் அங்கே அங்கே அப்படிங்கிற மாதிரி கை காட்டிட்டு இருக்கும். ம் ஒருத்தவங்க இன்னைக்கு பயங்கர சந்தோஷமா இருக்காங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி இட்சுவோமி நினச்சிட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே அந்த கார்டனுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இந்த பூ இருக்கிற பிக்சர்லாம் இருக்குல்ல அதெல்லாம் உட்காந்து யுக்கி எடுத்துட்டு இருக்கும். அப்போ நம்ம இன்னைக்கு ஃபோட்டோ எடுக்க தான் வந்திருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இட்சுவோமி கேட்டோன்னே ம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லுவா. அப்போ நடக்க நடக்க பக்கத்தில் ஃப்ளார்ஸு இதெல்லாம் நிறையா இருக்க ஆரம்பிக்கும். எல்லா இடத்துக்கும் நடந்து போய்கிட்டே இருக்குங்க. அப்போ ஒரு இடத்துல நின்றுட்டு இங்கே இருக்கிற சென்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குல்ல, சூப்பர் ஸ்மெல் இல்லை அப்படிங்கிற மாதிரி யூக்கி சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்கும். அப்போ அவனும் அதையே பார்த்துட்டே இருப்பான். ரெண்டும் மாறி மாறி அப்படியே அந்த காற்று அப்படியே பறந்துட்டு அவங்க முடியெல்லாம் அப்படியே பறக்க வச்சுக்கிட்டு இருக்குமா. அப்போ டக்குன்னு யுக்கி நினைக்கும்னா, இந்த மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தோன்னே அப்படியே மூச்சே எடுத்துட்டாங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு இட்சுவோமி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கும். அப்போ அவன் வந்துட்டு உனக்கு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் பிக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்பான். ஆமாம் எனக்கு இந்த மாதிரி சீனரி ஃபுட்டோட பிக்சர்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், ஃப்ளவரை தான் ஆனால் அதிகமாக நான் வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லும். இந்த நேரத்தில் தான் விஸ்டேரியா மேலேருந்து வர்றது, ஹைட்ரான்சியா தண்ணிக்குள்ளேருந்து இருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், எனக்கு இந்த மாதிரி சீசன்லலாம் ஃப்ளவர்ஸ் பார்க்க ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லிட்டு இருக்கும். பூவா தான் நீ ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டே இருக்க, சரி ஃபோன் கூட ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இந்த விஸ்டேரியாவை சரியாக எந்த பக்கம் வச்சு நம்ம எடுக்கிறது ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுக்க போவாங்களா. சரி நான் எப்போ ஷார்ட் கொடுக்கணுங்கிறத சொல்கிறேன், ஒன் டூ த்ரீ சொல்கிறேன், அதுக்கப்புறமா நம்ம ஃபோட்டோ எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி முன்னாடி கை காட்டிக்கிட்டே ஒன் டூ த்ரீ சொல்லி பிக்சர் எடுத்துருவாங்களா.
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னு யுக்கி நினச்சிட்டு இருக்கோம். அடுத்தே பென்டோ பாக்ஸை திறந்தோன்னே சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஃப்ரைடு சிக்கன் சூப்பராக இருக்குது, இது கூட ஒரு பீர் மட்டும் இருந்துச்சு செமையாக இருக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. பீர்னோட தான் எனக்கு ஞாபகம் வருது, நீ ஐஷு கூட வெளியில போனியா? ஆமாம் ஆமாம் போனேன் போனேன் அவன் கூட அன்னைக்கு. உனக்கு தெரியுமா, நாங்கள் இப்போ ரெண்டு பேரும் பயங்கர திக் ஃப்ரெண்ட்ஸு, அதனால ஒரு நாள் அவன் வீட்டுக்கு போகணும், என்னை கூட்டிகிட்டு போக பண்ணோன்னே. என்னது அவன் வீட்டுக்கா? அவன் என்ன நினப்பான், இந்த மாதிரி கேவலமானவனை எதுக்கு ஏன் வீட்டுக்கு கூட்டு வந்தா அப்படின்னு என்னை திட்டுவானே, ஐயோ நடக்காத காரியமாச்சே அப்படின்னு நினச்சிட்டு இருக்குமா. இது என்னது இந்த மாதிரி சைன் பண்ணியே அது முடியாதுங்கிறதுக்கா? நான் கூட நீ கிஸ் பண்ண போகிறதுக்காக தான் இந்த மாதிரி சைன் பண்ணலன்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே யுக்கி உடனே கிஸ்ஸா அதுவும் இங்கேயா அப்படின்னு அப்படியே துவக்குன்னு கீழே விழுக போயிடும். ஆ சரி இப்போ நம்ம என்ன பண்ணுறது? ஆ எனக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி தம்ஸ் அப்லாம் காட்டும். சரின்னு நம்ம இட்சுவாமி வந்துட்டு அந்த பென்டோ பாக்ஸை தூக்கி அந்த பக்கமாக வச்சுட்டு கிஸ் பண்ணலான்னு பக்கத்தில் வந்துடுவான். ஆனால் கிஸ் பண்ணாமல் அது சும்மா ரேண்டமாக நான் கேட்டது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு வந்துட்டு நம்ம யுக்கி வந்துட்டு அது நான் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா கிஸ்ஸுனா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் நான் வந்து உன் கூட ஒரு ஹக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும். டக்குன்னு அவனும் இப்படி கை கொடுப்பானா. அவள் பக்கத்தில் வந்துட்டு ரொம்ப ஷையாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்போ நீ இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சைன் சொல்லி கொடுத்துருக்கீல்ல, அதாவது நீயா இருந்தால் எனக்கு எல்லாமே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இட்சுவோமி சொல்லுவான். அடுத்தே நம்ம யுக்கி வந்துட்டு நான் ஏற்கனவே ஒரு விஷயத்த உன்கிட்ட கேட்டிருக்கேன், நீ ஏன் அடிக்கடி ஃபாரின்கெல்லாம் போய்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு மெசேஜ் பண்ணும். கேட்குறதுனா சொல்கிறேன், அதாவது சின்ன வயசுலேருந்தே எனக்கு வெஹிக்கல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும், பிளேன் கூட ரொம்ப பிடிக்குமா, எங்கள் அப்பா அம்மாவை அதை பார்க்கறதுக்காகவே ஏர்போர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லுவேன். சரி இங்கே பாரு, அது பெருசாக இருக்கும், நீ வீட்டுக்கு போய் கூட படி, நம்ம இங்கே வந்திருக்கோம்ல, பேசாமல் போட் ரைட் போவோமா அப்படின்னு கேட்டோன்னே ஆ ஆ நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லும். இங்கே பாரு, அதில் என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அந்த டெக்ஸ்டில் உன் மண்டைக்குள்ளே எதையும் ஏற்றிக்காத ஓகேவா? ஆ இது சொன்னோன்னு தான் எனக்கு இன்னும் இன்னும் அதை படிக்கணும்னு ஆசையாக ஆசையாக வருதே அப்படின்னு யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ அவன் பின்னாடி போயிட்டு இருக்கும்போது ஒரு பிக்சர் எடுக்குமா, அவன் திரும்பி பார்ப்பான். உடனே அவன் வந்து எல்லாத்துக்கும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான்ல, அதை நினச்சி பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அப்படியே ஃபீலிங்ஸ் வந்து அப்படியே வெளியில் வந்து விழுகிற மாதிரி இருக்குது. இந்த போட்டில் போகும்போது அப்படியே ஆடி ஆடி போகும்போது என் ஃபீலிங்ஸ் இன்னும் அதிகமாகிற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. அதாவது இப்போ என்னோட டியர்ஸை நான் கட்டுப்படுத்துறதுக்காக நான் கொஞ்சம் ஃபன்னாக இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஓஷியும் அவனுங்க ஃப்ரெண்ட்ஸும் கிளாஸில் உட்காந்துருப்பானுங்களா. வா சாட்டர்டே கிளாஸ்னாலே தூக்கம் தூக்கமாக தான் வருது, நம்ம வெளியில் போகலாம்ல. ஹே ஓஷி நீயே சொல்ல, உனக்கு என்ன பிடிக்குமா இல்லை இந்த மிதோரியை பிடிக்குமா சொல்லுடா. அன்னைக்கு கூட நீ எல்லா விஷயத்துலையும் நான் ஓப்பனாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தியே, இப்போ மட்டும் என்ன வாயடிச்சு போயிருக்க? ஆ சொல்லு. சரி யாருனால இந்த மாதிரிலாம் நீ மாறணும்னு நினச்சேன்? ஏன் வேற யாரு பொண்ணாதான் இருக்கும் அப்படின்னோடனே பாத்தியா அவன் எதுவுமே சொல்லாமல் இருக்கான், பொண்ணா யாருடா அது அப்படிங்கிற மாதிரி கேட்டுகிட்டே இருப்பானுங்க. அவன் எந்த பதிலுமே சொல்லாமல் நடந்து போய்கிட்டே இருப்பானா. சொல்லுடா பொண்ணோன்னே, அதுவா அந்த பொண்ணு ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லிடுவான். ஈ பாடுறான் இவன் ஃப்ராங்காக இருக்கான், ஈ அந்த ஹியரிங் எய்ட்ஸ் வச்ச பொண்ணு தானே எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிக்கிட்டே போவானுங்க. இன்னுக்கு இன்னும் நீ பதில் சொல்லலையா அப்படின்னு கூட இருக்கிறவங்க சொன்னோன்னே அவ வந்து நான் அது ரொம்ப சடன் ஆயிடுச்சு, எப்படி டக்குன்னு சொல்றது, அதனால தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்போ இன்னொருத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீயும் சரி அவனும் சரி வேற ஒருத்தவங்களுக்காக தான் இன்ன வரைக்கும் லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் அவன் பாரு உன்னை ஹை ஸ்கூல்ல இருந்து லவ் பண்ணிட்டு இருக்கான், பின்னாடி உள்ளதை பற்றி ஏன் எப்போ பாரு யோசிச்சுட்டு இருக்கா, உனக்கு முன்னாடி என்ன இருக்குன்னு பாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. இந்த பக்கம் நம்ம ஷின்னு வந்துட்டு அவங்க சார் கிட்ட நான் வெளியில போகட்டுமா இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி லீவ் கேட்டுட்டு இருப்பான். அப்ப சரின்னு சொல்லிட்டு அவரு என்ன இப்பெல்லாம் எம்மா வரதே இல்லை, எம்மா இங்கே வர சொல்லு அடிக்கடி, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எனக்கும் அப்படிதான் தோணுது அப்படின்னு ஷின் சொல்லிட்டு இருப்பான். அடுத்தே நம்ம யுக்கியும் இச்சுவும் ஒரே ட்ரெயின்ல போயிட்டு இருப்பாங்களா. அப்பா ட்ரெயின் பயங்கர கூட்டமா இருக்கு அப்படின்னு யுக்கி நினைச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு ரெண்டு பொண்ணுங்க பின்னாடி இச்சுவை இடிச்சுட்டு இச்சு இப்படி திரும்பி பார்ப்பான் பாரு. அவனை பார்த்தோன்னே அதுங்க ரெண்டும் ஈ பார்த்தால அவன் எவ்வளோ ஹார்ட்டாக இருக்கான்ல, ஹார்ட்டு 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 அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்குங்க. யுக்கி அதை பார்த்தோன்னே அந்த பொண்ணுங்க கண்ணிலே தெரியுது அப்படியே வந்து ஹார்ட்டை பறக்க விட்டுட்டு இருக்குங்கன்னு. ம் இவன் லுக்ஸை விட நிஜத்துலேயும் ரொம்ப ரொம்ப நல்ல பையன்ல, அதாவது அவன் எது எதுக்கு அடிக்கடி ட்ராவல் பண்ணுறாங்கிறத நான் வீட்டுக்கு போயிட்டு பார்க்கணும், முன்னாடி கேட்கும்போது அந்த கொஷினுக்கு ஒழுங்காகவே பதில் சொல்லலை, ஆனால் இப்போ அதை பார்க்கும்போது இவன் ரொம்ப அலூஃபாக இருக்கான், ஆனால் கூட அவன் ட்ராவல்ஸில் அப்படி என்னதான் பார்ப்பான் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும். நான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அவனோட மெசேஜை படிக்கலான்னு இருந்தேன். அதாவது எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிளேன்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா அம்மாவை அதுக்காகவே அங்கே கூட்டிகிட்டு போக சொல்லுவேன் ஏர்போர்ட்டுக்கு. சே பசங்கனாலே பசங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாளா. அப்போ நம்ம சின்ன வயசு இச்சுவை காட்டுவாங்க. உங்கள் அப்பா கிட்ட இது என்னப்பா இவ்வளோ பெருசாக இருக்குது, இதுதான் பெர்லின் வால், அதாவது வெஸ்ட் ஈஸ்ட்னு பிரிஞ்சிருச்சு முன்னாடியே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ எனக்கு புதுசாக அங்கே போகும்போது ரொம்ப ஃபன்னாக இருந்துச்சு. எங்கள் அப்பா ஓகேவா உனக்கு எல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு ஸ்கூலில் வந்து எல்லாரு கூடயும் பழக முடியல, ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுவோமி சொல்லியிருப்பான். எனக்கு திருப்பி ஜப்பானுக்கு போகணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் அப்பா கிட்ட நான் வீக்குன்னு காட்டக்கூடாதுல்ல, அதுக்காக வேற வழியே இல்லாமல் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு வாட்டி அந்த பசங்க எல்லாம் ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்கும்போது என் காலில் வந்து படுமா, அப்போ அது என்னோடது அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் சொன்னோன்னே நானும் அதை தட்டி விட்டுட்டேன். அப்போ அவன் கிளம்பி போக போகிற நேரத்தில் நான் நானும் சாக்கர் அது அப்படிங்கிற மாதிரி அவன் திருப்பி திருப்பி அவன்கிட்ட ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்பான். அவனுக்கு புரியவே புரியாது, என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவனும் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பான். இல்லை நான் சாக்கர் நான் அப்படின்ட்டு டக்குன்னு பார்த்தா எனக்கும் ஃபுட்பால் விளையாடணும்னு ஆசையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக வந்துட்ட ஜெர்மனிலேயே கேட்டுருவான். அந்த பையனும் அப்புறம் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, வா என் கூட விளையாட அப்படிங்கிற மாதிரி அவனை கூட்டிகிட்டு போயிடுவான். அப்போதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அதாவது புக்கில் இருக்கிற நாலேஜ்னால எதுவுமே பண்ண முடியாது, நம்ம பேசணும், பேசினாதான் லாங்குவேஜை கற்றுக்க முடியும். அப்பையிலேருந்து எனக்கு லாங்குவேஜ் கற்றுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து எங்கள் அப்பா வந்து ஸ்கூல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்டால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் கிளம்பணும், நான் போய் ப்ரஷ் பண்ணுறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். திரும்பி பார்க்கும்போது எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நான் நடந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் அப்படிலாம் இல்லை, உலகத்தில் எவ்வளோ விஷயம் இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் மற்ற கண்ட்ரிக்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறதுக்கு காரணமே லாங்குவேஜ், கல்ச்சர், அவங்கள உங்களோட மக்களை பற்றியெல்லாம் படிக்கணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி மற்ற குழந்தைங்களுக்கும் அந்த விஷயத்தை தெரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். யுக்கி கூட லாங்குவேஜ், கல்ச்சரு அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கும். ஓ, அதான் ஒவ்வொரு வாட்டியும் போகும்போதும் இந்த கிட்ஸு ஸ்கூலுன்னு ட்ராவல் பண்ணுறானா, ஓ இதுதான் அவனோட ட்ரீமா, அந்த ட்ரீமுக்காக எவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணிட்டு இருக்கான்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம யூகி நினச்சிட்டு இருக்கோம். இந்த பக்கம் இச்சுவாமி வந்துட்டு அவளுக்கு அவளோட பிக்சரையே அனுப்பிச்சு வச்சிருப்பா. என்னது இது, என்னோட பிக்சரா அப்படிங்கிறப்போ கீழே வந்துட்டு நீ ரொம்ப ரொம்ப ஆக்குபைடா இருந்த, என்னோட என்னை பார்க்கவே இல்லை நீ இன்னைக்கு ஃபுல்லா, அதான் உன்னோட பிக்சரை நான் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இச்சுவோமி அனுப்பிச்சிருப்பான். அப்படியா என்ன அப்படிங்கிற மாதிரி யூகி யோசிச்சுட்டு இருக்குமா. டக்குன்னு அவன் என்ன மெசேஜ் பண்ணுவானா, நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன்ல நம்ம ஷெடியூல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அப்பப்போ நம்ம மீட் பண்ணிக்கலான்னு, அது அஞ்சு நிமிஷமா இருந்தாலும் பத்து நிமிஷமா இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா உன்னை பார்த்ததுலேருந்து எனக்கு உன்னை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துக்கிட்டே இருக்குது. உன் ஹார்ட்ல என்ன பண்ணுது, என்னால் இந்த ரிலேஷன்ஷிப்னால என்ன நடந்துட்டு இருக்கு, அதாவது நான் உனக்கு என்ன கொடுக்கட்டும், என்ன மாதிரி விஷயத்தெல்லாம் நான் உனக்கு கொடுக்கணும், எல்லாத்த பற்றியும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு உன்னை பற்றி எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லியிருப்பான். இதை கேட்டு யுக்கி வந்து ஓவர் ஷை ஆகிட்டு இருக்கும். ஆ இச்சுவோமிசான், இதெல்லாம் ஏன் நீ சொன்ன, எவ்வளோ நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் நீ சொல்லியிருக்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் யார்கிட்ட இருந்தும் கேட்டதே இல்லை, நீ என் கண்ணை திறந்துட்ட, அதாவது எனக்கு இந்த மாதிரிலாம் ஃபீலிங்ஸ் இருக்குன்னே எனக்கு தெரியாது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீ தான் எனக்கு தெரியப்படுத்தி இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி நினச்சிட்டு இருக்கும். உன் பார்வை, உன் விரல் இப்படின்னு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டே இருக்கணும், அதாவது உன்னை பற்றி நான் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு யுக்கியும் இச்சுவோமி ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சொல்லி, அப்போனா நாங்கள் இன்னும் இன்னும் உன்னை அதிகமாக லவ் பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே நினைப்பாங்க. அடுத்து யுக்கி வேலை பார்த்து முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு இருக்கும். அடுத்த நாள் மடோக்கா இவளை தேடி வந்தோன்னே, ஹே என்ன மடோக்கா நீ தேடி வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஆன்ட்டி கேட்பாங்களா. அதுவா யுக்கி எப்படி பண்ணுறா வேலை அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வந்திருக்கேன், யுக்கி தெரியுமா சூப்பராக எல்லா வேலையும் பண்ணுறா, இன்னும் இன்னும் நான் யுக்கி கிட்ட நிறைய வேலையை கொடுக்கணும்னு நினைக்கிறேன், யுக்கி நீ நல்லா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே கத்திக்கிட்டு இருக்குங்க ஒரு ஃபயரோட. அடுத்து நம்ம ஔஷியை காட்டுவாங்க. அவன் சைன் லாங்குவேஜ் புக்கை வாங்கலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பான். அப்போ இசுமா வந்துட்டு, ஒவ்வொரு வாட்டியும் நீ இப்படி தான் ஔஷி யோசிச்சுட்டே இருக்க, வாங்குறதுனா வாங்கிட இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவனும் ஒரு வழியாக வாங்கிடுவான். இந்த பக்கம் எம்மா அப்பாடா எப்படியோ மனசு வந்து ஷின்னை ஏற்றுக்கும் போல இருக்கு. ஆ நான் கூட நடக்கவே நடக்காதுன்னு நினச்சேன், நீ என்னை டேட்டுக்கு கூப்பிடுறதெல்லாம் எப்படியோ நடந்துருச்சு போல இருக்கே, அதான் கூப்பிட்டேன்ல அப்புறம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஏம்மா அவன் கூட கை கோர்த்து நடந்துட்டு இருக்கும். அடுத்து நம்ம ரின்னை காட்டுவாங்க. ஹா இந்த ரிங்கு சூப்பராக இருக்கு, பரவாயில்ல உனக்கு பிடிச்சிருக்கா, ரொம்ப சந்தோஷம், என்னால் இன்னமுமே நம்ப முடியல தெரியுமா நம்ம ரெண்டு பேரும் டேட் பண்ணுறோன்னு அப்படிங்கிற மாதிரி ரின் சொல்லிட்டு இருந்தோன்னே என்னாலும் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம கியோயா சொல்லுவான். ஆ நம்ம இனிமேல் எப்பயுமே சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அதுங்க சொல்லிட்டு இருக்கோங்க. அடுத்து யுக்கி வந்துட்டு ஹபாடா ஒரு வழியாக நான் பாஸ்போர்ட்டை வாங்கிட்டேன் அப்படின்னு ஆப்போசிட்டில் நம்ம இச்சுவை பார்த்தோன்னே ஹே அப்படின்னு கை காட்டிகிட்டு இருக்கும். சூப்பர் அப்படிங்கிற மாதிரி இச்சுவோமி பாஸ்போர்ட்டை பார்த்துட்டு சொல்லுவான். அப்பாடா ஒரு வழியாக நம்ம இப்போ இந்த உலகத்தையே சுற்றி வரலாம், சரி நீயே சொல்லு நம்ம ஃபஸ்ட்டு எங்கே போகலான்னு, என்னோட எக்ஸைட்மெண்ட்டை தாங்க முடியலை அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சுவோமி சொல்லிட்டு இருப்பான். யுக்கியும் எங்கே போகலாம், என்னோட உலகம் இன்னும் அழகாக ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் கலராகவும் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட அவங்க ஜோடி கூட சேர்ந்துட்டாங்க. நம்ம ஓஷி மட்டும்தான் இன்னும் இருக்கான், அவனும் சேர்ந்துருவான். சரி இதோட இந்த சீரீஸே முடியுது மக்களே. அடுத்த சீரீஸில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.